ஆனாபானசதியில் அது ஒரு முக்கியமான போர்ஷன். மூச்சு சீராக வச்சுக்கிறதுன்றது முக்கியம். எல்லா தியானத்துக்கும் அது முக்கியம். மூச்சு வந்து சீராக இருக்கணும். மூச்சு சீராக இருந்தால் தான் உடம்பும் மனசும் ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். மூச்சு சீராக இல்லாமல் பதட்டத்தில் இருக்குன்னு உங்களை பார்க்குறேன், இவங்க பார்க்குறாங்க, நம்ம வயசை கண்டுபிடிச்சிருவாங்க, நமக்கு நரைச்ச முடியெல்லாம் இருக்குது கண்டுபிடிச்சிருவாங்க, நம்ம எப்படியாவது முப்பத்தஞ்சு வயசுன்னு ப்ரூவ் பண்ணிடணும், இல்லை முப்பத்தெட்டு நான் ப்ரூவ் பண்ணாலே மூச்சு சீர் இல்லாமல் ஆயிரும். அடுத்தவங்களை நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதுக்காக யோசிச்சிங்கன்னு வைங்க, ரெண்டு வேலை நடக்குது இல்லை மூளையில். ஒன்று நான் பேசுகிறது, அப்புறம் உங்களை பற்றி சிந்திக்கிறது. ரெண்டு வேலை நடக்கும்போது என்ன ஆகும்? ஆற்றல் அதிக விரயமாகும். ஒரு செயல்னால் ஒரு வேலை தான், ஆற்றல் கம்மியாக விரயமாகும், நிம்மதியாக இருக்கலாம், படுத்தா தூக்கம் வரும். புத்தர் வந்து தூக்கமின்மையே ஒரு நோய்ங்கிறார். உணவை பற்றி பேசும்பொழுது தூக்கமின்மை ஒரு நோய்ங்கிறார். தூக்கத்தை வர வைக்கக்கூடிய உணவு நல்ல உணவுங்கிறார். இரவில் இருபத்தி நாலு மணி நேரமும் இல்லை, எக்ஸப்ஷன் கீழே இருக்கும். நம்ம தூங்க தான் சொல்லிட்டாரு, காலையில் பொங்கலை நல்லா நெய் போட்டு அடிச்சுட்டு அப்படியே ஜாலியாக இருப்போம். அப்படி இல்லை, அவர் ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் தூங்குறதாக அவருடைய லைஃப் சொல்லுது, படித்த வரலாறு இல்லை. ஆனால் நமக்கு ஒரு ஏழு எட்டு மணி நேரம் தூங்கலாங்கிறாரு. அது இரவில் தூங்கணும், நல்ல ஆரோக்கியத்தை தரணும், உங்களுடைய லைஃப் வந்து எக்ஸ்பெக்டன்சி கூடணும், வாழ்நாள் கூடணும். இதெல்லாம் சேர்ந்தது தான் உணவு, இதெல்லாம் சேர்ந்தது தான் தியானங்கிறார். ஒரு அஞ்சு விஷயத்தை தொடர்ச்சியாக பேசுகிறார். நீங்கள் எது ஒரு மனிதனுக்கு கொடுத்தாலும் எப்படி கொடுக்கணும்னா, அவனுடைய பசி, அதில் இருக்கக்கூடிய பசி போகணும். உணவு எடுத்துப்போம் ஃபஸ்ட்டு, அவனுக்கு இருக்கக்கூடிய பசி போகணும், அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய நோய் போகணும், அவனுடைய வாழ்நாளை நீட்டிக்கணும், அவனுக்கு நல்ல தூக்கத்தை தரணும், அவனுக்கு நல்ல அழகை தரணுங்கிறார். இது அஞ்சும் ஒரு லேடியோடு பேசுகிறார். அதாவது புத்தர் அந்த காலத்தில் ஒரு வள்ளலார் மாதிரி ஒரு அணையாக அடுப்பு ஏற்றின ஒரு லேடியோடு பேசும்போது பேசுகிறார். அநாத பிண்டிகா அப்படின்னு ஒரு லேடிக்கிட்ட அவங்க தான் கேட்குறாங்க, ஒரு மனிதனுக்கு நம்ம வழங்குறோம் இல்லையா, தர்மம் பண்ணுறோம், நல்லது கெட்டது ஏதோ ஒன்று நம்ம எதாவது கொடுக்கணும்னு நினச்சிட்டே இருப்போம். அது சொந்தமாக இருக்கலாம், அந்நிய மனுஷனாக இருக்கலாம், நிறுவனத்தில் கூட உதவி பண்ணலாம். வரும்போது நாங்கள் பேசிட்டு தான் வந்தோம், சர்வீஸ்க்கும் வேலைக்கும் என்ன வித்தியாசங்கிற மாதிரி. அப்போது அதை அதை ஒருத்தருக்கு வழங்கும் பொழுது எதுவாக இருந்தாலும் முதல்ல அவனுடைய பசி, அது சார்ந்த பசி போகணும். கல்வினா கல்விக்கான பசி, அவன் கேள்விக்கான பதில் போகணும். அவனுடைய வாழ்நாளை நீட்டிக்கக்கூடியதாக இருக்கணும், குறைக்கக்கூடாது. பதில் இல்லை. என்ன சார் இவன்லாம் வாழ்ந்து என்ன பண்ண போகிறான்னு முகம் சுழிச்சோம்னாவே முடிஞ்சு போச்சு. அவனுடைய வாழ்நாளை நம்ம குறைச்சிடலாம் ஈஸியாக. ஒன்றும் இல்லை, தினசரி நீங்கள் யாராவது ஒருத்தர் என்ன பார்க்குறீங்கன்னா நீங்கள் டெய்லி இப்படி ஒரு வணக்கம் வச்சுட்டு ஒரு ஏழு நாள் வணக்கம் வச்சுட்டு எட்டாவது நாள் உங்களை கிராஸ் பண்ணி போகும், பின்னாடி கை கட்டுன்னு போனோன்னு வைங்க, உங்கள் வாழ்நாளை நான் குறைக்கலாம். பெருசாக இந்த இதெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களை உங்களுக்கு பெருசாக வந்து நேனோ பாட்டு வச்சுலாம் உங்களை கொல்லணும்லாம் அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு நான் ஏழு நாள் நம்மளுக்கு மரியாதை கொடுத்த மனுஷன் இன்றைக்கி ஏன் நான் பார்த்தும் பார்க்காம போகிறாருன்னு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு ட்ரபுள் ஆகிடும்.
அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறாரு. உள்ளேயும் புறமும் ஒரே மனிதனாக இருங்க. மரியாதை கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா கொடுத்துருங்க, கொடுக்கக்கூடாதுன்னா கொடுக்காதீங்க. உங்கள் சமநிலையில் நீங்கள் வச்சுங்க அப்படிங்கிற. இது மாதிரி சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான். ஆனால் பெரிய பெரிய புஸ்தகமாக இருக்குது. கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பக்கம் புஸ்தகங்கள் இது வரையும் தொகுத்துருக்காங்க பாலியில். ஒரு முப்பது நாற்பதாயிரம் பக்கம் இங்கிலீஷில் வந்திருக்கு. எல்லாத்தையும் படிச்சுட்டு எடுக்கும்பொழுது என்ன பண்ணால் நம்ம மக்களுக்காக கன்வெர்ட் பண்ண வேண்டியிருக்கு. குலோப் ஜாம் மாதிரி உருட்டி ஜீராவில் போட்டு ஒரு கப்பில் போட்டு கொடுக்க வேண்டியது. அதுக்கு முன்னாடி அது மைதா மாவு மாதிரி இருக்குது. அவ்வளோ கண்டென்ட் இருக்குது புத்தா பற்றி. அதில் சில சாப்டர்ஸை வந்து உங்களுக்கு நான் அப்படியே அப்படியே ரோல் ஆன் பண்ணுறேன் இப்போ உங்களுக்கு. அப்போது அந்த இது ரெண்டாவதாக சொல்கிறார், நுகர்வின் அடிப்படையிலையும் மனிதனுக்கு வழங்குவது, நுகர்வு மட்டும் கிடையாது, அடுத்தது வழங்குவது. எதை வழங்குறோம், அது என்ன பண்ணணும்னா அஞ்சு விஷயம் பண்ணணும். இதை இதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்படி எதாவது நம்ம பண்ணுறோமா? கஷ்டம்தான். ஒன்று பண்ணால் ஒன்று இடிக்கும். அவனுக்கு நல்லதுன்னு செய்கிறோன்னா அவனுக்கு தூக்கம் வராது. ஒரு குழந்தை படிக்கணுங்கிறது நல்லது தான், ஆனால் அவனை தூங்க விட மாட்டான், கொட்டி கொட்டி எழுப்பிடுவான். அப்போ தூங்கவும் செய்யணும், அவன் ஆரோக்கியமாக இருக்கணும்னா தூங்கவும் செய்யணும் அப்படிங்கிறாரு. அதில் சோம்பேறித்தனமும் ஒரு நோய்ங்கிறாரு. நோயின்னா நம்ம இப்போ சொல்கிற மாதிரி டயபெட்டிக் அப்படிலாம் அன்றைக்கி பேசவே காணோம். ஏன்னா அப்போ இல்லை, அதுக்கான சாத்தியம் இல்லை. இப்போ டயபெட்டிக் இருக்கும், ஏடிஹெச்டி இருக்கும், அப்புறம் குழந்தைங்க ஹைப்பர் ஆக்டிவ் குழந்தைங்க அப்படின்ற வார்த்தை நாங்கள் இல்லை. அவர் சொல்கிறது சில சில விஷயங்கள் அது எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்குது. ஒரு அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சுருதி ஸ்மிருதி அல்லது ஆகமம் வேதம் அப்படின்னா என்னென்னா, அதை எந்த காலத்தில் எடுத்துன்னு போய் வச்சிங்கனாலும் அது பொருந்தணும். ஒரு இலக்கியன்றது எப்படி வேணால் இருக்கலாம், ஆனால் ஒரு தத்துவ நூல்களோ அல்லது பயிற்சி நூல்களோ எப்படி இருக்குன்னா ஐம்பது வருஷம் கழிச்சும் அது மனுஷனுக்கு பொருந்தணும். அதனால தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சும் புத்தர் எடுத்து பார்த்தா பொருந்துது. மூணு விஷயத்தை சுருக்கிறாரு. நம்மளுடைய ஒட்டுமொத்த துன்பத்துக்கும் காரணம் மூணு விஷயன்றாரு. அவ்வளோ நாள் நாற்பது வருஷம் ஒரு ஆள் ஒரு இடத்துல உட்காந்து கண்ணை மூடி தியானம் பண்ணி மூச்சை சமநிலையில் வச்சு லட்சக்கணக்கான மக்களுக்கு போதிச்சிட்ட பிறகு ஒரு மூணு விஷயத்த சொல்கிறார். ஒன்று வந்து கிரீடு, உங்களுடைய பேராசை. இன்னொன்று ஹேட்ரட், வெறுப்பு. இன்னொன்று டெலூஷன், குழப்பம். இது மூணும் இல்லாமல் இருக்கணும். இதுதான் ஒட்டுமொத்தமாக நீங்கள் தியானம் பண்ணுறதுக்கு, தியானம் பண்ண பிறகு அடைய வேண்டிய இடம்னா இதுதான். இதை அடைஞ்சிங்கன்னா என்ன சொல்கிறாருன்னா அதுதான் டிரான்குவிலிட்டி ஸ்டேட், இன்சைட்டுன்றாரு. இன்சைட்ஃபுல்னஸ் அப்படின்னா உள்ளது உள்ளபடி, ஆஸ் it is. விபாசனாக்கு அர்த்தமே அதுதான். உள்ளதை உள்ளபடி பார்க்கறதுக்கு நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா தியானத்துக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். கூட்டி குறைக்கக்கூடாது உள்ளுக்குள்ளே இருக்கிறத. ஒரு நம்மளுடைய அனுபவத்தை கூட்டவோ குறைக்கவோ கூடாது. பேசும்போது கூட நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய சுகர் கோட்டடு ஹனி கோட்டடாக தான் பேசுவோம். பத்தாயிரம் பேர் அப்படின்னு தான் நம்ம தொடங்குவோம். இரநூத்தம்பது பேர் அப்படின்னு சொல்லவே மாட்டோம். அந்த இரநூத்தம்பதுன்றதுல ஒன்று ரெண்டு முன்ன பின்ன இருக்கலாமே தவிர இரநூத்தம்பது எங்கே இருக்குது, பத்தாயிரம் எங்கே இருக்குது? அந்த மாதிரி எதுலேயுமே, ஏன்னா அந்த பொய் குறையும் பொழுது உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நிம்மதி கூடும்.
பொய் குறைய குறைய நமக்கு இது பொய்யா மெய்யானே நமக்கு தெரியல, அதான் பிரச்சனையே. அப்போது அதை குறைக்கணும்னா இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு குறையும். பொய் என்பதும் உண்மை என்பதும் தான் தொடர்ச்சியாக இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமாக பல வேறு மனிதர்கள்கிட்ட உரையாடப்பட்ட ஒரு விஷயம் எதுனா, எத்திக்ஸில் எது உண்மை எது பொய்ன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இவ்வளோ ஆகமங்களும் எழுதப்பட்டது. எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இவ்வளோ ஆகமமும் எழுதப்பட்டது. நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள், பைபிள், குரான், கீதா, வேதா, உபனிஷத்து, தம்மபதா, அது என்னென்னமோ சூஃபி, எது வேணால் எடுத்துங்க. அதில் ரெண்டு விஷயம் நடந்திருக்கும். எது நல்லது கெட்டது, நல்லது கெட்டதுக்கு இடையே இருக்கக்கூடிய புரிதல் என்ன, இதை ஏற்படுத்துறது தான். சிலர் அதை சண்டையை வச்சு செஞ்சு காட்டியிருப்பாங்க, சிலர் குரு சிஷியனாக இருந்து அதை உணர்த்தியிருப்பாங்க, உரையாடல் நிகழ்த்தியிருப்பாங்க. சூஃபிசம்னா குரு சிஷியன் உரையாடல் நடக்கும், ஜென்னில் நடக்கும். இதுவே இந்திய ஆகமங்கள் எடுத்தீங்கன்னாக்கா ஒரு போர் வழியாக கற்றுக் கொடுத்துருப்பாங்க. ஆனால் என்ன விஷயம்னா எது நல்லது எது கெட்டதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லுவாங்க. நல்லது கெட்டது முதல்ல நமக்குள்ளே புரிஞ்சிக்கணும்னா, நம்ம என்ன சொன்னோம் முதல்ல சொன்ன மாதிரி, முதல்ல குற்ற உணர்ச்சி இருக்கக்கூடாது. குற்ற உணர்ச்சி உள்ள மனுஷனை எப்படி வேணால் மேன மேனுப்புலேட் பண்ணலாம், ஓட வைக்கலாம். யாருக்கெல்லாம் குற்ற உணர்ச்சி இருக்கோ அவனை நம்ம என்ன பண்ணலாம், ஒருத்தனை குற்ற குற்றவாளி ஆக்கிட்டோன்னு வைங்க, அவனை என்ன வேணால் செய்யலாம் நம்ம. அதுக்கு தான் இந்த சமூகம் இத்தனை கேள்வி வைக்கிது, இத்தனை டெஸ்ட் வைக்கிது, இத்தனை விமர்சனம் வைக்கிது. என்னென்னா நீ நீ நானும் சமம் இல்லை அப்படின்னு நிறுவுறதுக்காக தான் இவ்வளோ கேள்விகளும். என்னங்க சயின்டிஸ்ட்டும்பாங்க, அவன் பொண்டாட்டி புள்ளியோடைய வாழலைம்பாங்க, அவன் ஒரு ஐம்பது வருஷம் ஒரு என்னென்னமோ பண்ணியிருப்பான் மேஜிக்லாம். ரொம்ப ஈஸியாக அவனை வந்து புறந்தள்ளிட முடியும், லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுற மாதிரி. அப்போது இந்த குற்ற உணர்ச்சிக்கு ஆளாமல் இருந்தீங்கன்னா தான் அடுத்த ஸ்டெப்புக்கே நம்ம நகர்வோம், நுகர்வில் கரெக்டாக இருப்போம். ஏன்னா குற்ற உணர்ச்சி இருக்கவங்க அதிகமாக நுகர்வாங்க. யாருக்கெல்லாம் தான் அழகு இல்லை நம்ப வச்சிட்டோமோ அவங்ககிட்ட எதை வேணால் விற்கலாம். யாருக்கெல்லாம் கல்வி இல்லை நம்ப வைக்கிறோமோ அவங்ககிட்ட எதை வேணால் கல்வின்னு சொல்லிடலாம். யாருக்கெல்லாம் தான் வறுமையில் இருக்கிறான்னு நம்ப வைக்கிறோமோ அவனை எப்படி வேணால் வேலை வாங்கலாம். அப்போது இந்த கேள்விகளும் இந்த குற்ற உணர்ச்சியும் அற்று நீங்கள் இருந்துட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஐம்பது பர்சன்டேஜ் எனர்ஜி வீணே ஆகாது, தேவையில்லாத வேலைகள் நின்றுடும், நிம்மதி கூடும். அதனால் அது முதல்ல. அப்புறம் ரெண்டாவது வாலண்டரி பாவர்ட்டின்னு நான் சொன்ன மாதிரி, மூணாவது இந்த பேராசைன்றதெல்லாம் எல்லாருமே பேசுறது. புத்தர் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு சொல்கிறார். அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். உதாரணத்துக்கு இந்த துணியை எடுத்துப்போம். இந்த துணியை இப்போ பார்க்குறோம். இதை பார்த்ததும் உங்களுக்கு பல விஷயம் தோணும், கரெக்டாக? மனசு எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்கிறார். இந்த பொறாமை, போட்டி, குழப்பம்லாம் எப்படி வேலை செய்யுதுங்கிறதுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். போன முறை வாட்டர் பாட்டில் வச்சு சொன்னேன். இது ஒரு துணி இருக்குது, இது தெரியுது இல்லையா எல்லாருக்கும்? இதை பார்த்ததும் நமக்கு என்ன தோணும்? இதை பார்த்ததும் உங்களுக்கு என்ன தோணுது? இது ஒரு துண்டு, ஏதோ ஒரு இடத்துல இந்த ஆளுக்கு போத்திருப்பாங்க.
இது ஒரு வெள்ளை பூ போட்டிருக்கு, காட்டனாக இருக்கலாம். ஏன்னா இந்த சுங்கெல்லாம் பார்க்கும்போது பாலிஸ்டரில் அதிகம் போடுறதில்ல, காட்டனாக இருக்கலாம், மெஷின் லூமாக கூட இருக்கலாம் அப்படின்னு முதல்ல உங்களுக்கு என்ன தோணும்? இதை பற்றின விவரங்கள் தான் மனசில் வரும், இன்ஃபர்மேஷன்ஸாக சேரும். எந்த ஒரு பொருளோ நபரோ எதை நீங்கள் கண்ணால் பார்த்தாலும், காதால் கேட்டாலும், தொட்டு நுகர்ந்தாலும், சுவாசித்தாலும், நாக்கில் டேஸ்ட் பண்ணாலும் முதல்ல அது கிடைக்கிறது என்ன? அதை பற்றின தகவல்கள். அது முதல் அறிக்கை மாதிரி, எஃப்ஐஆர் மாதிரி, ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் ஆகும் உள்ள. இதில் இருந்தால் மனம் ஆக்டிவேட் ஆகுதுங்கிறார், வேலை செய்யும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்? இது வெயிலுக்கு உகந்ததா, மழைக்கு இப்போ உகந்ததா, குளிருக்கு காதில் கட்டிக்கினா குளிராதா அப்படின்னு செகண்ட் ஒன்று வரும். அது பேர் ஜட்ஜ்மெண்ட்டு. இது ரெண்டும் வந்த பிறகு கடையில் என்ன பண்ணுவான்? துவைக்கிறதுக்கு ஈஸியாக மிஷினில் போட முடியுமாலாம் எல்லாம் அதெல்லாம் அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முன்னாடி வர்றது. அதுக்கப்புறம் டெசிஷன் எடுப்போம். கரெக்டாக வாங்கலாமா வேணாமா, இது உருப்பிடுமா உருப்பிடாதா, இது தேவைப்படுமா தேவைப்படும், இதெல்லாமே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நமக்கு ஓடி இருக்கும் மைண்டில். ஆண் பெண் எல்லாருக்குமே, எந்த பாலினத்துக்கும் இதெல்லாம் மாற்றுலாம் கிடையாது. இது எல்லா ஜீவ மனித இனத்துக்கும் மொத்தமாகவே தான். அப்போது மூணாவது என்ன பண்ணுவோம்? டெசிஷன் எடுப்போம். இது இந்த டெசிஷனில் கூட நான் சொன்ன மாதிரி முன்னாடி போகாமல் இருந்ததுனாக்கா இந்த துண்டு எவங்கிட்டுமே இல்லாததாக இருக்கணும், இதை நான் போட்டுன்னு கல்யாணத்துக்கு போனாங்கன்னா எல்லாருமே இதை பார்க்கணும், ஃபோட்டோவில் வந்து பளீர்னு தெரியணும், இதெல்லாம் கூடுதலாக இருக்குது ஜட்ஜ்மெண்ட்டில். டெசிஷன் எடுக்கிறதுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் இதெல்லாம். மூணாவது ஜட்ஜ் ஜட்ஜ்மெண்ட்டை எடுத்துட்டீங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சம் வளர்ந்துட்டேன், மெச்சூர் ஆகிட்டேன், சமூகத்தில் அந்தஸ்து உள்ள ஒரு பெரிய மனுஷனா என்னை வேறு அறிவாளின்னு வேறு நம்ப வச்சுட்டேன், வேறு வழியே இல்லாமல். அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா, இது ஒரு காந்தியவாதியால் உருவாக்கப்பட்ட துண்டு, இது வந்து கைத்தறி, இதற்கு பின்னாடி வந்து ராட்டை இருக்குது, இதுக்கு பின்னாடி கைத்தறி இருக்குது, இதுக்கு முன்னாடி நிறைய மக்களுடைய வாழ்க்கை இருக்குது, இது வந்து இயற்கை சாயம், இது சூழலுக்கு கேடு விளைவிக்காதுன்னு மூணாவதாக ஒரு விஷயத்தை இது மேலே ஏற்றுறேன். அதுக்கு பேர் மாரல் வேல்யூஸ். இப்போ நம்மலாம் அங்கே தான் இருக்கிறோம். என் வாழ்க்கையில் என்னென்ன மொராலிட்டி நான் செய்யணும், நன்மை தீமையை செய்யணுன்ற இடத்துக்கு நம்ம நகர்ந்துட்டுருப்போம். சரியா? அப்போ தான் அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து உட்கார முடியும். இப்போ மாறல் இம்மாறல் நமக்கு ஒன்று வருது, நல்லது கெட்டது இதில் உண்டா, இதனால் இன்னொரு குடும்பம் பிழைக்குதா, இது வந்து நீண்ட நாள் வருமா, ஒன் சிங்கிள் யூஸா, ஒரு நாள் டிஷ்யூ பேப்பர் மாதிரி அது தொடச்சி தூக்கி போட்டு போகலாம், இல்லை குறைஞ்சது ஒரு நாலு வருஷமாவது வச்சுக்க முடியுமா, இதெல்லாம் மாரல் வேல்யூஸ். இந்த மாரல் வேல்யூஸ் கூடவே இம்மாரல்னு ஒன்று இருக்கும். இது ரெண்டும் இல்லாத ஒரு இடம் இருக்குது, அதுதான் தம்மாங்கிறார். என்னது? Information, judgement, decision making, morality. இதுக்கு பிறகு தான் தம்மா, இதற்கு பிறகு தான் சமநிலை அல்லது அவேர்னஸ். என்ன பேர் வேணால் வைக்கலாம், ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி சொல்லியிருப்பாங்க. அவர் அதை தம்மாங்கிறார், பியூர் அவேர்னஸ். அவேர்னஸ்னா என்னென்னா நான் ஜட்ஜ்மெண்டல் அவேர்னஸ் தான் தம்மாங்கிறார். உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டே கிடையாது. இது வரைக்கும் என்ன இருக்குது, இதை பார்த்ததுமே நமக்கு எவ்வளோ எண்ணம் ஓடுது. ஒரு பொருளை சந்திக்கும் பொழுது நமக்கு எத்தனை எண்ணங்கள் ஓடுது, இன்ஃபர்மேஷன் ஓடுது, டெசிஷன்ஸ் ஓடுது, ஜட்ஜ்மெண்ட் ஓடுது, ஒரு ஒருத்தர் பேசக்கூடிய மொழியிலிருந்து அவரை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுறோம். புரிஞ்ச பிறகு அவர் மேலே மதிப்பீடு வைக்கிறோம். வாயப்பயம் அப்படின்ட்டுனா இவன் படிக்காதவனை ஒதுக்கிடுவோம், இவன் கிருஷ்ணகிரிக்காரனை ஒதுக்கிடுவோம், இல்லை தருமபுரிக்காரனை ஒதுக்கிடுவோம். தூந்து வந்தான் அப்படின்னாக்கா ஆ கரெக்ட், இவன் இவன் வந்து தருமபுரி கிருஷ்ணகிரி பெல்ட்லேருந்து வந்திருக்கான். எல்லாமே நம்ம மனசுக்குள்ளே அப்படிங்கிறதுக்குள்ளே நடந்துடும். ஏன்னா உள்ளே அவ்வளோ குப்பை இருக்குது, எல்லாமே இன்ஃபர்மேஷனாக இருக்குது, அதை வச்சு முடிவெலாம் எடுத்துடுறோம். இது எதையும் எடுக்காமல் நான் ஜட்ஜ்மெண்டலாக உங்களால் ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது, கேட்க முடியுது, நுகர முடியுது, தொட முடியுது, உணர முடியுது. இதெல்லாமே அந்த உடம்பால் நடக்குமே. நான் ஜட்ஜ்மெண்ட்லாக உங்களால் பண்ண முடியாமல் பண்ணாமல் நீங்கள் கடந்துட்டீங்கன்னா அதற்கு பேர் தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா தம்மா அல்லது அவேர்னஸுங்கிறார். இதற்கு தான் தொடர்ச்சியாக நம்ம வேலை செய்கிறோம். எத்தனை தியான முறைகள் வேணா இருக்கட்டும், நம்ம சொல்கிறது என்ன, கண்ணை மூடி உட்காருங்க, எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் பண்ணாதீங்க, உள்ளுக்குள்ளே நடக்கிறத கவனிங்க. அது நீங்கள் ஆற்றலை மையமாக வச்சு பண்ணலாம், ஜோதியை மையமாக வச்சு பண்ணலாம், அருட்பெருஞ்சோதியை மையமாக வச்சு பண்ணலாம், பீஸ்ஃபுல்னஸ் மையமாக எதை பண்ணாலும் சரி, நமக்கு என்ன பண்ணணும், உள்ள சமநிலை, எவனையும் கெடுக்காத, உன்னையும் கெடுத்துக்காத. வரும்போது அழகான ஒரு இது பார்த்தேன், மிலரப்பான்னு நினைக்கிறேன், யாரோ அந்த கோட்டை எழுதினாங்க. மிலரப்பா ரொம்ப முக்கியமானவர் புத்த புத்த வழியில். அதில் ஒன்று எழுதியிருந்தது, என்ன சொல்கிறதுனா இந்த நான் ஜட்ஜ்மெண்ட்டில் பற்றி அங்கே எழுதியிருந்தது, முக்கியமான கோட்டு. உங்களால் நான் ஜட்ஜ்மெண்ட்லாம் இருக்க முடிஞ்சிங்கன்னா நீங்கள் அவேர்னஸில் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஐன்ஸ்டீனும் அதை சொல்கிறாரு, நான் ஜட்ஜ்மெண்ட்லாம் விட்டுருங்க குழந்தைய, ஜட்ஜ் பண்ணாதீங்க ஒரு குழந்தைய. ஜட்ஜ் பண்ணுறது மீனை வந்து மரம் ஏற வைக்கிறதுக்கு சமம் அப்படின்னா நம்மால் உடனே ஒரு மரம் ஏறுற மீன் இருக்குது சார்மா. நம்மள்கிட்ட எல்லாமே எக்ஸாம்பிள்ஸ். அவர் ஏதோ ஒரு மெட்டஃபராக சொல்லியிருப்பார், ஒரு ஓமையாக சொல்லியிருப்பார், நம்மளால் உடனே படிப்போம். அப்போ அந்த நான் ஜட்ஜ்மெண்டலாக வாழ்வதற்கு பழக்குவது தான், மனசை பழக்குவது தான். சந்திக்கிறோம்னா ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன வரும்னா ஆணவ ஆவாதம் வந்துடும் உங்களுக்கு உடனே. ஜட்ஜ்மெண்ட்னா அது தேவை தேவையில்லாதது உருவாயிடும் அந்த இடத்துல ஜட்ஜ்மெண்ட்னாலே. அப்போ உங்களுக்கு என்ன பண்ணும், ஒரு விஷயம் தேவைப்படும், ஒரு விஷயம் தேவைப்படாது. எல்லாத்தையும் டைக்காட்டமியாக ரெண் ரெண்டாக பார்ப்பீங்க. நல்லது கெட்டது, இருள் இது இது அப் அப்படின்னு நீங்கள் ரெண்டாக பிரிச்சிருவீங்க வாழ்க்கையை. ரெண்டாக பிரிச்சிங்கனாலே உங்கள் மனசு சலனமாயிடும். அப்போ என்ன பண்ணுவீங்க, சும்மா இருக்க மாட்டீங்க. ஏங்க தூங்குறீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு திருவண்ணாமலேருந்து வந்திருக்கேன், ஏன் தூங்குறீங்க அப்படின்னு ஆரம்பிச்சிருவேன் நான். ஏன்னா எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு உருவாயிடும். ரெண்டாக பிரித்தாலே யாரெல்லாம் கவனிக்கிறாங்கன்னு பார்ப்போம், யாரெல்லாம் கவனிக்கணும்னு பார்ப்போம், கவனிச்சவங்கள பாராட்டுவோம், கவனிக்காதவங்கள திட்டுவோம். இதெல்லாம் எனக்கு ஒரு மாஸ்டரியாக ஒரு குணமாயிடும். இதுக்கெல்லாம் பழகிட்டோம், இதெல்லாம் செஞ்சு பார்த்தாச்சு, வகுப்பறைகளில் செஞ்சாச்சு. தூங்குறவன் தூங்கட்டும், இங்கேயாவது நிம்மதியாக தூங்கட்டும் அப்படின்ற இடத்துக்கு நான் போனால் தான் எனக்கு நிம்மதி. தூங்குறவனை பார்த்து எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வெயிலில் நான் வேறு ரெண்டு மூணு பேரை கஷ்டப்பட்டு எழுப்பி கூட்டின்னு வந்து உங்ககிட்ட பேசுகிறேன், நீங்கள் என்ன பண்ணுகிறீங்க அப்படின்னு நான் நான் மனசுக்குள்ளே பேசின்னு இருப்பேன். அவள் எனக்கு நிம்மதி போயிடும். தூங்குங்க, சந்தோஷமாக தூங்குங்க, அதுக்கு தானே நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு நான் என்னை சாந்தப்படுத்திக்கணும்.
அதுதான் நான் ஜட்ஜ்மெண்ட்ன்றது. இந்த எண்ணமே எழாமல் இருந்தால் இன்னும் நல்லது. இது மாதிரி எண்ணம் எழுந்து அதை அடக்கிக்கிறது நல்லது. எண்ணமே எழாமல் நீங்கள் சர்வசாதாரணமாக உங்களுக்கு என்ன தோணுதோ, என்ன பேச வந்தீங்களோ பேசிட்டு, சரி நீங்களும் கைத்தட்டுங்க நானும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வணக்கம் வச்சுட்டு போயிட்டேன்னா நான் நிம்மதியாக போய் தூங்கலாம். இல்லைன்னு வை, அந்த அம்மா கூப்பிட்டாங்க, இவங்க எல்லாம் தூங்குறாங்க, ஒரு வடையை கொடுக்காம இருந்திருக்கலாம், இல்லை லாஸ்ட் ஸ்டேஷனை போடாமல் இருந்திருக்கலாம், காலையிலேருந்து வெயிலில் அந்த கூடாரத்தில் உட்கார வைக்காமல் இருந்திருக்கலாம், இன்னும் எங்கேயாவது நடத்தியிருந்தா நான் என் பேச்சுக்கு என்ன மரியாதை கௌரவம்னு எல்லாம் எங்கேருந்து வருது? என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் உருவாயிடும். டைக்காட்டமில்ல எக்ஸ்பெக்டேஷன் வந்துடும், கம்பேரிசன் வந்துடும். எங்கே டுவாலிட்டி இருக்கோ அங்கே கம்பேரிசன் இருக்கும். எங்கே ரெண்டு இருக்கோ அந்த இடத்துல என்ன பண்ணுவான், உயரம்னு ஒன்று பேர் வச்சிட்டோம்னா குள்ளன்னு ஒன்று வைக்க தான் போகிறோம், வெள்ளன்னு ஒன்று வச்சிட்டோம்னா கருப்புன்னு ஒன்று வைக்க தான் போகிறோம், வேறு வழியே கிடையாது. ஒரு ஒரு பொண்ணை பார்த்து குள்ளச்சின்னு சொல்கிறது காரணம் என்ன? உயரமாக யாரையோ பார்த்துருக்கோம், அதனால் குள்ளச்சின்னு சொல்லிட முடியுது. ஒருத்தரை பார்த்து சிவப்புன்னு சொல்கிறோம், கருப்புன்னு சொல்கிறோம், எப்படி நமக்கு அது மேலே ஒரு ஐடியா இருக்குது. ஆனால் சிகப்புலேயே மில்லியன்ஸ் ஆஃப் சிகப்பு இருக்குது, நமக்கு அது தெரியாது. நமக்கு தெரிஞ்சு ரெட்டுன்னு ஒரு கலர் தான். ரெட்டில் எவ்வளோ எவ்வளோ ரெட் இருக்குன்னு நம்ம யோ பச்சை யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி வெளியில் போய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பச்சை இருக்குது. பச்சைன்னு எந்த பச்சையை சொல்கிறோம், அழகுன்னு எந்த அழகை சொல்கிறோன்னு நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஜட்ஜ்மெண்ட்டே வராது. யாரையும் பார்த்து முதல் நம்மளை பார்த்து நம்ம அழகாக இல்லையான்னு வெரிஃபை பண்ணவே மாட்டோம். கண்ணாடி முன்னாடி நின்று என்ன வாச்சு மீசை ஏதோ பண்ணிட்டான் காலையில், நம்ம வேறு சாயங்காலம் போய் மேடையில் பேச போகிறோம், இந்த மீசை உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆனால் எனக்கு நிம்மதி இருக்காது காலையில், நிச்சயமாக தெரியாது. இங்கே இருக்கிற ஒரு முடி அதாவது நீட்டின்னு இருந்தால் உங்கள் யாருக்கு தெரிய போகுது? ஆனால் என் மனசு நிம்மதியாக இருக்காது. வீட்டில் கண்ணாடி போகுது, இந்த ஒரு முடி நின்றுச்சு அவன்கிட்ட போவேன், அதுதான் உடனே வீட்டுக்காரம்மா மேலே கோவம் வரும். அதுதான் இப்போ நீ மட்டும் ஒழுங்காக சொல்லியிருந்தா நான் கொஞ்சம் அவன் கடைக்கு போயிருப்பேன். நீ இப்போ லேட் ஆக்கினதால, தோசைக்கு லேட் ஆனதால நான் பக்கத்து கடைக்கு போனேன், அவன் மீசையை நீட்டாக்கி விட்டான். இப்போ பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, இது வரைக்கும் யாரையும் மீசை கவனிச்சிருக்க மாட்டேன், இனிமேல் கவனிப்பீங்க. மருந்து சாப்பிடும்போது குரங்க நினைக்காதுன்ற மாதிரி தான். இதெல்லாம் தான் இன்ஃபர்மேஷன் மனசுக்குள்ளே போகிறது. எது தேவையில்லையோ அது முதல்ல போய் உட்காந்துக்கும், அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணுவோம். இதுதான் தியானம்.